ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ராகி மாவு வச்சு ஒரு புட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப் ராகி மாவு எடுத்துக்கிறேன். இந்த ராகி மாவு பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்த ராகி மாவு. இது கூட வேணுங்கிற அளவு பச்சரிசி மாவு சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டரை கப் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா புட்டு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டு மாவை இந்த இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ உதிரியாக இருக் இருந்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா கட்டி கட்டியாக விழுந்த மாதிரி ஆயிரும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே இது ரெடி ஆயிரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூள் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.